அனைவருக்கும் வணக்கம். இயம நியமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இயமா நியமா, இயம நியமம் தெரியாமல் காலை விடாதேன்னு கிராமத்தில் ஒரு பழமொழி இருக்குது. ஏன் அது வந்து சுருக்கமாக எப்படி சொல்லுவாங்க, ஏமன் நேமம் தெரியாமல் வராத, ஏமன் ஏமம் அப்படிம்பாங்க. இப்போ இயமம் நியமம்ங்கிறது ஒரு அடிப்படை, அது ஒழுக்கங்கள். இயமம் என்று சொன்னால் அது பொது ஒழுக்கம், நியமம் என்று சொன்னால் அது தனி மனித ஒழுக்கம். தனி மனித ஒழுக்கத்தில் அந்த தூய்மை ரொம்ப ஒழுக்கம். இந்த தூய்மைங்கிறது உணவு ஒழுக்கம் இல்லாதவன் தான் அந்த நோய் வர்றதுக்கு காரணம். உணவு ஒழுக்கம் சரியாக இருந்தால் ஒரு மனிதனுக்கு நோய் வராது. அதுதான் நியமம். ஆக நியமம் இயமம் தெரியாமல் வராதே, ஏமநாமம் தெரியாமல் பேசலாம் அப்படிம்பாங்க. இயமம் என்று சொன்னால் தனி மனித பொது ஒழுக்கங்கள். கொல்லான், கொலை செய்யான், பொய்கிறான், களவலான், என்குணான் அப்படின்னு அந்த இயம விதிகள் 10 சொல்லும். திருமூலர் சொல்லுவார். இயமத்திலே நின்றானே என்பார். அதுக்கப்புறம் நியமம் என்று சொன்னால் தூய்மை அறிவும் சுருக்கம், புரைசேவை, வாய்மை வளர்த்தலை மற்றவை, காமம் களவு கொலை என காண்பவை, நேமி ஈரைந்தும் நியமத்தானமே. அப்போ ஈரைந்துன்னு 2 பெருக்கள் 5, 5 பெருக்கள் 2, 10ன்னு பேர். இந்த 10 வகை ஒழுக்கங்கள். அந்த 10 வகை ஒழுக்கத்தில் முதன்மையானது தூய்மைன்னு பேர். இப்போ நம்ம என்ன சாதாரண உணவு நொறுங்க தரோம்னா நாத்தம் அடிச்சிடும் உடம்பு. நாத்தம் அடித்து வாய் நாற்றம் அப்படி. எப்போ வாயில் நாற்றம் இல்லையோ அப்போ அவன் உடம்பு தூய்மையாயிடுச்சுன்னு பொருள். நீங்கள் ஒரு பொருளை சாப்பிட்டுட்டு சுத்தப்படுத்திகிட்டே இருக்கணும். இந்த சுத்தப்படுத்துகிற அதிகாரம் தண்ணிக்கு மட்டும்தான் உண்டு. உலகத்தில் எந்த பொருளுக்கு ரத்தத்தை தூய்மையாக வச்சுக்கிற அதிகாரம் தண்ணீருக்கு மட்டும்தான் உண்டு. ஒரு பொருள் சாப்பிட்டீங்கன்னா அது வந்து வேதியியல் மாற்றம் நடந்து உங்கள் உடம்பு சிதைச்சிடும். அது சிதைக்காமல் வைக்கணும்னா தேவையான தண்ணி உள்ளே போகணும். போய் அந்த ரத்தத்தில் இருக்கிற சுத்தம் பண்ணி வெளியே போயிடணும். அப்போ சிறுநீரகம் என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா ரத்தத்தை சுத்தம் பண்ணிகிட்டே வரும். இப்போ தொடர்ந்து உணவு நீங்கள் திருட்டா இருந்தீங்கன்னா ரத்தம் பிசு பிசுப்பாகி போய் அந்த பிசு பிசுப்பு சிறுநீரகத்தை மேலே படிஞ்சிடும். அப்போ சிறுநீரகம் வந்து தன் வேலை செய்ய முடியாமல் உப்பை பிரிக்க முடியாமல் ரத்தத்தில் அப்படியே விட்டுரும். அப்போ ரத்தத்தில் அப்படியே விட்டுச்சுன்னா கிருமிகள் அதிகமாகி மனுஷன் இறந்துருவான், பல நோய்கள் வந்துடும். இதை கண்டுபிடிச்சவர்கள் சித்தர்கள். அதனால தான் வந்து ஜீரண நீரே நிறுத்தி பழகுடா அப்படின்னா அது ஒட்டுக்கொள்ளுக்கு அடுத்தபடியாக அது ஜீரநீர் வந்து ரெண்டாவது நிலை. விலங்குகளுக்கு இன்றைக்கும் ஜீரநீர் வேலை செய்து மனிதன் வந்து தன் பயிற்சியில் நிறுத்த முடியும். அதுதான் விஷயமே. இதை கற்றுக்கிட்டவன் தான் குறைஞ்சபட்சம் நோயெல்லாம் வாழ முடியும். நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும் என்று விஞ்ஞானிகள்லாம் கேட்டிருக்காங்க. அது வள்ளலாரும் அப்படித்தான். அவர் வந்து இறைநிலையை வேண்டி கேட்கின்ற பொழுது நோயற்ற வாழ்வு நான் வாழ வேண்டும். மிகப்பெரிய ஒழுக்க சிந்தனையாளர், தனிமனித ஒழுக்க சிந்தனையாளர். அவர் எவ்வளவோ சொல்லலாம் அவருக்கு. ஆனால் அவரே என்ன கேட்குறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஒருமையுடன் நினது அடி பணிகின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும், உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு களவாமை வேண்டும், அப்படிதான் மருவு பெண்ணாசை வேண்டும் இப்படிலாம் சொல்லிட்டு வருவார். அப்படி வருகின்ற பொழுது எனக்கு வந்து நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும் அப்படிம்பார். அது என்னன்னு கேட்டிங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை, யாராக இருந்தாலும் நோய் இல்லாமல் வாழ வேண்டும்ங்கிறது முதன்மை அப்படின்னு அவர் சொல்கிறார். ஒரு தனி மனிதத்திலையும் உணவு ஒழுக்கத்திலையும் சிறந்தவருக்கு வந்து நோய் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் உணவு ஒழுக்கம் உடையவர், சரிங்களா? அதனால தான் வந்து அது மக்களுக்கும் ரொம்ப தேவைங்கிறனால தான் அவர் வந்து தனி என்ன சொன்னார்னா பசித்திரு அப்படின்னு சொன்னார். உங்களுக்கு பசிங்கிற உணர்வோடு தான் எப்பவும் இருக்கணும் பாரு. பசினா உண்மையான பசியோடு தான் இருக்குது. யார்? அகத்தூய்மை பண்ணவங்களுக்கு பசி உணர்வு இருந்து லேசாக இருந்துகிட்டே இருக்கும். அந்த லேசாக இருந்தால் தான் அந்த புற்றுநோய் கொள்ளுகின்ற எதிர்ப்பாற்றலை வளர்க்கின்ற தன்மை உடையதுன்னு இப்போ நோபல் பரிசு விஞ்ஞானிகளை சொல்கிறாங்க. பசியோடு இருந்தோம்னா புற்றுநோய் சாகுங்கிறாங்க. பசிதான் வந்து ஆரோக்கியத்தை அடிப்படைங்கிறாங்க. பசி அந்த ஆனால் பசிக்கு நேரம் மந்தப்படுத்திடுறீங்க. அதுக்கு வந்து பீடி சிகரெட்டு போடுற மாதிரி சாதாரண உணவை போட்டு கெடுத்து விட்டுறாங்க. அது வந்து இந்த வெள்ளைக்காரன் பண்ணக்கூடிய அடிப்படை தப்பு. வெள்ளைக்காரன் வந்து ஒரு தூய்மையற்றவன் பேர். தூய்மையற்றவன், ஒழுக்கமற்றவன், உணவு ஒழுக்கம் இல்லாதவன் வந்து பார்த்திங்கன்னா எதுலேயும் ஒழுக்கமாக இருக்க முடியாது. அவங்களுக்கு உணவு ஒழுக்கம்னே தெரியாது அவங்களுக்கு. அதனால் அவங்க வந்து எதுவுமே, அதனால நம்ம என்ன பண்ணுறோம், நாமளும் உணவு ஒழுக்கம் இல்லாத காரணத்தினால எல்லா நோயும் வந்துருச்சு. ஆக இயமத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இயமங்கிறது வேறு ஒன்றும் இல்லை, திருமூலராலும் பதஞ்சலியாலும் எழுதப்பட்டது. பதஞ்சலி வந்து சமஸ்கிருதத்தில் எழுதினார். திருமூலர் வந்து தமிழ் எழுதினார். ஆக என்னை நன்றாக இறைவன் படைத்தான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்னை இறைவன் நன்றாக படைத்தனான். என்னை தமிழை நல்லா எழுதணும், தமிழ் எழுதணுங்கிறதுக்காகவே என்னை இறைவன் என்னை படைத்தான்ங்கிறது அது சொல்லலாம் இருக்குது. அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, எனக்கு அவ்வளோ தெரியாது. பெரிய ஆங்கில பெரிய தமிழ் புலவரும் அல்ல நான். ஆக இந்த நியமத்தை வந்து என்ன சொல்லலாம்னு கேட்டிங்கன்னா, அது பார்த்தீங்கன்னா நியமம்னு என்ன? ஆக திருமூலர் சொல்லுவதும், திருமூலர் சொல்லுவதை வந்து திருவள்ளுவர் சொல்லுவதும், திருவள்ளுவர் சொல்லுவதும் ஜெர்மனி டாக்டர் அர்னால்ட் எக்ரெட் சொல்லுவதும் ரெண்டும் ஒத்து போகுதுன்னு கண்டுபிடிச்சார் வெங்கடேசன்கிற விஞ்ஞானி. இந்த வெங்கடேசன் விஞ்ஞானி தான் கண்டுபிடிச்சார். மன்னார்குடி விஞ்ஞானி தான். இவர் இப்போ பரிணாம அறிவியல்வாதி. தன்னுடைய பசி தாக்கத்தை கட்டுப்படுத்தி 78 93 கிலோ இருந்த எடை வந்து 63 கிலோவுக்கு மாற்றுறாரு. அதெல்லாம் இந்த குறிப்பு இருந்து வாங்கி படித்தா தெரியும். அதுக்கப்புறம் உணவு தேவையற்ற உணவை தானாக வந்து தயாரிக்க ஆரம்பிச்சிருது. தேவையான திருப்தி கொடுக்குது. நம்ம வந்து வலியை திணிக்கலாமே தவிர உடம்பு தானாகவே நைட்ரஜனை புரோட்டீனை மாற்றிக்குது. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துக்கு அப்புறம் அந்த உடம்பு வந்து நன்கு சுத்தமானது. நாக்கு நீட்டினா உள்ள அந்த இளஞ்சிவப்பு ரோசி கலரும்பாங்க. ரோசி கலர்னு இளஞ்சிவப்பு நிறம் அப்படின்னு பேர். அந்த நேரத்துக்கு அது மாறிடுது. இதுதான் விஷயமே, ரொம்ப எளிமையானது. அப்போ நாம் இதுக்கு எப்படி மாறணும் பற்றி ஏற்கனவே நம்ம வந்து ஒரு பிறந்ததுலேருந்து சமைத்த உணவுக்கு அடிமையாயாச்சு. சமைத்த உணவு ரொம்ப மோசமானது. சுவை மட்டும்தான் இருக்குது தவிர மற்ற எதுவுமே ஆரோக்கியம் எதுவும் சம்மந்தம் கிடையாது. அதை திங்கிற இடத்துல ரத்தம் கெட்டு போய் பிசு பிசு போய் இப்போ தின்னுக்கிட்டே இருக்கிறோம் இல்லையா, அதையே காலையிலேருந்து ஏதோ ஒன்று தின்னுக்கிட்டே இருப்பேன். திங்க திங்க திங்கன்னா ரத்தம் பிசு பிசு போய் நோய் வந்துடும். அது சிறுநீரகம் வேலை செய்யாது. திங்கிற உணவில் உள்ள திங்கிற மாவு சத்து பூரா கொழுப்பாக மாறி எல்லா கொழுப்பு மாறிச்சுன்னா அமிலமாக மாறிடும். திங்க திங்க ரத்தம் கெட்டு போகும், கொழுப்பாக மாறி எல்லா உறுப்புலையும் அது படிஞ்சிடும். படிஞ்சிட்டு பல புது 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 நோய்கள் உண்டாக்கும். அதை வந்து மாத கணக்கில் தண்ணீரை அருந்தி அன்னப்பாதை தூய்மை செய்ததுக்கு அப்புறம் தான் முழு உடல் ஏற்படும். உண்மையான உடல் எடையை கண்டுபிடிக்கணும். இப்போ என்னுடைய எடை வந்து பார்த்திங்கன்னா 78 கிலோலேருந்து 58 கிலோ வந்துருச்சு. இதுதான் உண்மையான எடை. இந்த எடையை கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு 6 மாதம் ஆகும். அப்போ எல்லா நோய் குறைய ஆரம்பிச்சிடும். எல்லா நோய்களும் நீங்கினதுக்கு அப்புறம்தான் நீங்கள் சோதனை செய்து பார்ப்பதற்கு நீரை மட்டும் மருந்து அருந்து இருக்கணும். அப்போ நீங்கள் அந்த அன்னப்பாதை தூய்மை செய்கின்ற பயிற்சியும் அப்புறம் வந்து ரத்தத்தை தூய்மை செய்கிற பயிற்சியும் ரெண்டில் தான் செய்ய முடியும். ஒன்று வந்து தூய்மையான தண்ணீர், அப்புறம் வந்து தூய்மையான மருந்தடிக்காத காய்கறிகள், வேக வைத்த காய்கறிகள், இதை வச்சு சுத்தப்படுத்தி நமக்கு திரும்ப ஆரோக்கியம் தான் முக்கியம். ஆரோக்கியத்திற்கு எதையும் இழக்கலாம், நோயற்ற வாழ்வை. அப்போ இதை சுத்தப்படுத்துகின்ற பொழுது அழுக்கான சதையும் கெட்டுப்போன சதையும் அதிகப்படியான உப்பும் நீரும் தான் நீக்கப்படுமே தவிர தூய்மையான சதையும் தூய்மையான நீரும் வெளியே போகாது. உடம்பு ஒரு நாளும் தூய்மை செஞ்சதுக்கப்புறம் எதையும் இழக்க விரும்பாது. அதனால இந்த உண்மையான இடம் வந்து நின்றுக்குது. அதுதான் வந்து நியூட்ரல் வெயிட்டுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இதில் நமக்கு தேவையானது. சரிங்களா? ஆக இதை கண்டுபிடிக்கிறதுக்கு இதை வந்து இதுதான் நியம யோகம்னு சொல்கிறது. நியமம்னா தூய்மைன்னு பேர். தூய்மைங்கிறது உள்ளும் புறமும் தூய்மைன்னு பேர். உள்ளே தூய்மை ஆகிட்டா வெளியே அழுக்கு வராது. நம்ம வெளியே குளிக்கிறோமே தவிர உள்ளே குளிக்கிறது இல்லை. அதான் தூய்மை. அந்த தூய்மை செய்கிறது உணவு பழக்கத்தை விடணும். உணவு பழக்கத்தை இப்போ இருக்கிற தவறான கொள்கையால் முடியாது. ஆரோக்கியம் வாழும்னு நினைக்கிறவங்க தான் அது முடியும். இது வந்து சோதனை அடிப்படையில் கூட நீங்கள் சோதனை பண்ணி பார்க்கலாம். சோதனை பண்ணி பார்த்துட்டு மீண்டும் கூட விட்டுட்டு நீங்கள் சைவ உணவகத்துக்கு போயிடலாம். அப்போ சோதனைக்காக இருக்கும் செய்ய பண்ணால் கூட சோதனைக்காகத்தான் நீங்கள் எல்லா பழக்கத்தையும் விடுறீங்க.
உடம்பு இயங்குதா இல்லையா, தானாகவே இந்த சக்தி வந்து உடம்பு வெளியிருந்து உறிஞ்சுதா அப்படின்னா உறிஞ்சுது. அதனால தான் யோகிகள் வாழ்ந்திருக்காங்க. யோகிகள்னால் ஏழாம் அறிவை பெற்றவங்க, ஏழாம் அறிவுக்கு போகிறவங்க. அதனால தான் திருவள்ளுவர் சொல்லுவார், உண்ணாது நோற்பர் பெரியர்னு எழுதியிருப்பார். உண்ணாது நோற்பர் பெரியர் பிறர் சொல்லும் இன்னாச்சொல் நோற்பார் பின்னும்பார். அப்போ உண்ணாது நோற்பர் பெரியர் இருக்கிறாங்கன்னு எழுதிட்டார். புரியுதுங்களா? அப்போ இந்த இடத்துல என்ன சொல்லுவாருன்னு கேட்டிங்கன்னா, உணலிலும் உண்டல் அறலெனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிதும்பார். உண்டது உடலை விட்டு நீங்கினால் இனிதும்பார். அதே மாதிரி தலைவன் தலைவியும் பிரிந்திருந்து கூடினால் நல்லதும்பார். அப்போ ஒரு உணவு சாப்பிட்டோம்னா, நீங்கள் ஒரு இளநீர் சாப்பிட்டீங்கன்னு வச்சிங்க, இளநீரோ எலுமிச்சம்பழ நீரோ சாப்பிட்டீங்கன்னா அது வந்து ரத்தத்தில் கலந்து அசுத்தமாகி சிறுநீராக பிரிக்கிறதுக்கு ஒரு நாள் ஆகும். அந்த ஒரு மணி நேரம் ஆகும். அந்த ஒரு மணி நேரம் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருந்தால் தான் ரத்தம் சுத்தமாகும். இதெல்லாம் மன ஆசிரியர் வந்து கற்றுக்கொள்ள முடியும். ஆகினா நோயற்ற வாழ்வு வந்து ரொம்ப எளிமை. குறைந்த செலவில் நோயற்ற வாழ்வை பெற முடியும். குறைந்த செலவில் யார் நோயற்ற வாழ்வு பெற முடியுமோ உலகத்தில் இது முதல் முறை. இது பரிணாம அறிவியல் முறை. இது மருத்துவ முறை கிடையாது, தூய்மை செய்கின்ற முறை. தூய்மை செய்வதனால் மனிதனுக்கு வந்து உணவு பழக்கத்தை நிறுத்துறது, ஜீரண நிறுத்துறது. விருப்பப்பட்டால் நீங்கள் புலனுங்க, விருப்பப்பட்டால் நீங்கள் குழந்தை பெற்றுக்கலாம், விருப்பப்பட்டால் உணவு சாப்பிட்லாங்கிற மாதிரி தான். விருப்பப்பட்டால் தலைவன் தலைவியும் சேர்ந்து குழந்தை பெற்றுக்க முடியும். அதே மாதிரி விருப்பப்பட்ட உணவு சாப்பிடலாம், மீண்டும் சுத்தம் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி தான் எடுத்துக்கணும். சரிங்களா? தொடர்ந்து நம்ம குழந்தை பெற்றுக்கிட்டே இருக்க முடியாது, தொடர்ந்து உணவு தின்னுட்டே இருக்க முடியாது. அதான் உண்டி சுருங்கின்னு வச்சாங்க, ஊனை சுருக்கின்னு வச்சாங்க, உண்டி சுருங்கின்னு வச்சாங்க. அப்புறம் ஊனை பெருக்கி ஊனை பெருக்கி ஊனை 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 பெருக்கி உன்னை நினையாது ஒளிந்தேன்னு சொல்லிட்டு சுந்தரர் பாடுவார். ஊனை பெருக்கி நின்னை உன்னை நினையாது ஒளிந்தேன் செடியேன் உணர்வில்லைன்னு ஒரு பாடல் பாடுவார். அப்புறம் ஊனினை சுருக்கி உள்ளொளி பெருக்கி பாவியேனுடைய ஊனினை சுருக்கி உள்ளொளி பெருக்கி ஒப்புள்ள ஆனந்த மாயை தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே உன்னை சிக்கன பிடித்தேன் எங்கெழுந்து அருள்வதினிய எங்கு எழுந்து அருள்வதினியன்னு மாணிக்க வாசகர் பாடுவார். அற்புதமாக இருக்கு அந்த பாடல். அப்படின்னு என்ன அர்த்தம்? எனக்கு வந்து இந்த பாலும் சோறும் கொடுத்து கொடுத்து உடம்பு கெடுத்து விட்டாங்க, உடம்பு கெட்டு போச்சு, நீ வந்து எனக்கு அருள் செஞ்சு என் உடம்பை சுருக்க வைங்கிறாரு. தாயினும் சால பரிந்து தாயினும் பால் நினைந்து விட்டும் தாயினும் சால பரிந்து நீ பாவியனுடைய ஊனினை சுருக்கி உள்ளொளி பெருக்கி ஓப்புள்ள ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த செல்வமே சிவபெருமானே உன்னை சிக்கன பிடித்தேன் என்னை உன்னை சிக்கன பிடித்தேன் ஒன்று எங்கிருந்து அருள்வது நீயேன்னு ஒரு பாடல் வரும். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு கொஞ்சம் அப்படி ஒன்றும் நினைவில்லை. ஆகையினால இதெல்லாம் வந்து எதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த தேவையற்ற சதைகள் அப்படின்னு சொல்லுவாங்க, புரியுதா? அதனால இந்த தேவையற்ற சதை மட்டும்தான் போகும் தவிர உண்மையான சதை போகாது. நீங்கள் சொந்தமாக மருத்துவராக மாறணுங்கன்னா உங்கள் உணவு பழக்கத்தை விட்டுறணும். எல்லா உணவு பழக்கத்தை விட்டிங்கன்னா தான் நீங்கள் 100 ஆண்டு நோயற்ற வாழ்வு வாழ வேண்டும். அதனால் நீங்கள் குறைந்த செலவில் நீங்கள் ஆரோக்கியத்தை பெற முடியும். அதான் நியம யோகம்னு பேர். நியம யோகம் வந்து மறு கண்டுபிடிப்பாக அது என்ன அர்த்தம்னு சொல்லிட்டு உடலை ஆராய்ச்சி பண்ண வரத வெங்கடேசனுங்கிற விஞ்ஞானி 8 ஆண்டுகள் உடலை ஆராய்ச்சி பண்ணி, ஓ நியமம்ங்கிறது குறைஞ்சபட்சம் 3000 4000 ஆண்டுகளுக்கு முன்னால் வாழ்ந்த சித்தர்களால் சொல்லப்பட்டது. குறிப்பாக திருமூலரும் பதஞ்சலியால் சொல்லப்பட்டதுன்னு கண்டுபிடிச்சார். இவர் சிவில் இன்ஜினியர். இவர் பிஇ சிவில் இன்ஜினியர் 1960 கட்டிட பொறியாளர், பிஇ சிவில் இன்ஜினியர் கிண்டியில் படித்தார். சரிங்களா? அதுக்கப்புறம் பொதுப்பணித்துறையில் கொஞ்ச நாள் வேலை செஞ்சுட்டு லஞ்சம் வாங்கக்கூடாதுங்கிறதுக்காக வேலையை விட்டுட்டு விலகல் கடிதம் கொடுத்து நீங்கள் அவங்க வளைகுடா நாட்டுக்கு போய் அங்கேருந்து பொருள் சேர்த்து அங்கேருந்து சம்பாரித்து ஒழுக்கமாக சம்பாரித்து குடும்பத்துக்கு கொண்டு வந்து அப்புறம் தன்னுடைய குழந்தைங்களுக்கு கல்யாணம் பண்ணிவிட்டு படிச்சு இந்தியாவில் இருந்தார். இதெல்லாம் ஒரு முன் வரலாறு இவ்வளவு. ஆகையினால பயப்படாமல் எல்லோரும் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க. புத்தகம் வந்து எல்லா இடத்துலையும் கிடைக்கிது. எங்கிட்ட புத்தக வியாபாரம் கிடையாது. நான் பயிற்சி பண்ணுறவங்களுக்கு மட்டும் சில புத்தகங்களை வச்சுருக்கேன். ஆனால் இதை கற்றுக்கிட்டு சொல்லிக் கொடுக்க ஒரு ஒரே ஆள் நான் மட்டும்தான். சில ஆளுகளாக வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் குறிப்பிடும்படியாக மாணவர்கள் வரல. எனக்கு தெரியும் இந்தியாவில் தமிழ்நாட்டில் குறைஞ்சபட்சம் ஒரு 1000 பேராவது வரணும். வீட்டிலேருந்தே நீங்கள் வந்து கூகுளை பயன்படுத்தி நீங்கள் பொருள் ஈட்டலாம். எதிர்காலத்தில் ஏஐ தொழில்நுட்பம் வரப்போகுது, எல்லா தொழிலையும் முடிக்க போகுது. ஆனால் இதுக்கு மட்டும் ஏஐ தொழில்நுட்பம் வர முடியாது. இது தனி மனிதன், இது பரிணாம அறிவியல். ஆகினால பயப்படாமல் வாங்கி படித்து அந்த மாதிரி முன்னேறுங்க. எங்கிட்ட பயிற்சி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க மட்டும் எங்கிட்ட தொடர்பு கொள்ளலாம். இந்த புத்தகம் எல்லா வகையான கடையிலும் கிடைக்குது. இணையதளத்தில் இந்த பேர் போட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்கும். உணவில்லாமல் வாழும் கலை அப்படின்னு போட்டால் கிடைக்கும். வாங்கி படித்து முன்னேறுங்க. இது 30 நாள் வந்து ஆரம்பத்தில் உங்களுக்கு இலவசமாக ஆலோசனை சொல்லப்படும். அது போக வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் பேசிக்கலாம், தகவல் அனுப்பலாம், குறுஞ்செய்தி அனுப்பலாம். அப்புறம் என்ன பண்ணலாம், எழுத்து வடிவில் செய்தி அனுப்பலாம், பேசி அனுப்பலாம், காணொலியில் பேசலாம். இப்படி இதில் வேணால் பேசிக்கலாம். இதெல்லாம் 30 நாளுக்குள்ள நீங்கள் புரிஞ்சுக்கிட்டு நீங்களே செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நோயற்ற வாழ்வு வாழ முடியும். குறைஞ்சபட்சம் 100 ஆண்டுகள் செலவில்லாமல் வாழ முடியும். அல்லது குறைந்த செலவில் வாழலாம். சரியா? குறைந்த செலவுலையும் வாழலாம், குறைந்த செலவில் ஆரோக்கியத்தை பெற முடியும். இது விட்ட ஒரு மலிவான விலை உலகத்தில் கிடையவே கிடையாது. நன்றி, வணக்கம்.